Thaiveedu, November 2025. வரலாற்றில் ‘ஊடல்’திருவள்ளுவரும் பிற இலக்கியகாரர்களும். அத்தியாயம் 3. செல்வநாயகி ஸ்ரீதாஸ். முன்னைய இதழ்களில் தலைவன் தலைவியரிடையே ஏற்படும் பிணக்கு, பொய்ச்சினம், பகைத்தல், வெறுத்தல் முதலான செயல்களை குறிக்கும் ஒற்றை பதமான ஊடல் காலம், இடம், இனம், மொழி, பண்பாடு முதலிய எல்லைகளை கடந்து எவருக்கும் எக்காலத்திற்கும் ஏற்புடைத்தாக இனிய வாழ்விற்கு பொருந்தும் அன்பின் நுணுக்கங்களை படிப்போர் மனத்தில் ஆர்வத்தை தூண்டும் வகையில் அனைத்து இலக்கணங்களையும் விஞ்சி நிற்கின்றது திருக்குறள் என்பது கருதுகோளாகும். திருக்குறளில் பல்வேறு பகுதிகளில் ஊடல் தொடர்பான தகவல்கள் கூறப்பட்ட போதும் புலவி, புலவி நுணுக்கம், ஊடல் உவகை என்னும் அதிகாரங்களில்தான் ஊடல் சிறப்பாக பேசப்படுகிறது. திருக்குறளில் ஊடல் பற்றி குறிப்பிடும் கருத்துக்கள் எக்காலத்துக்கும் எவ்விடத்துக்கும் உரியனவாக அனைத்து இலக்கண இலக்கியங்களையும் விஞ்சி நிற்கின்றது என்பதே இந்த ஆய்வின் முடிவாகும். தொல்காப்பியத்தில் முதலாவது இயல். தொல்காப்பியத்தில் ஊடல் என்னும் ஒழுக்கம் கற்பியல் என்னும் அதிகாரத்தின் முக்கிய பேசு பொருளாக இடம்பெறுகிறது. ஊடல் என்பது பொதுவாக இருவரிடையேயும் சிறப்பாக கணவன் மனைவியரிடையே அல்லது காதலன் காதலியரிடையே ஏற்படும் பொய்க்கோபம், பிணக்கு, கருத்து வேறுபாடு அல்லது மனத்தாங்கல் என்று கூறலாம். இது உளவியல் அடிப்படையில் தோன்றுகிறது. இதனை நடத்தை அறிவியல் அடிப்படையில் பல கோணங்களில் பகுத்து ஆராயலாம். நடத்தை இயல் மேலை நாடுகளில் 19ஆம் நூற்றாண்டில் உருவானது. தமிழில் இக்கலை தொல்காப்பியர் காலத்திலேயே வளர்ந்திருக்கிறது. தொல்காப்பியர் தன் காலத்தில் பாடல் பாடும் புலவனுக்கு பாடல் அமைய வேண்டிய விதிமுறைகள், எல்லைகள் முதலியவற்றை கூறும் வாழ்வியல் இலக்கணமே தொல்காப்பியம் பொருளதிகாரமாகும்.
சங்க இலக்கியங்களில் ஊடல். இயல் 2. சங்க காலத்தில் ஊடல் பெரும்பாலும் பரத்தையிற் பிரிவு காரணமாக ஏற்பட்டதாக அறியப்படுகிறது. தலைவன் தன் மனைவியிடம் கொண்ட அன்பு நிரந்தரமானது. பரத்தையிடம் கொண்ட கவர்ச்சி, நாட்டம், அன்பு முதலியவை தற்காலிகமானவை. தலைவியிடம் கொண்ட நிரந்தர அன்பு பரத்தையிடம் ஏற்படும் இன்பம் மீதான தற்காலிக உணர்வால் மறைக்கப்படுகிறது அல்லது தற்காலிகமாக ஒதுக்கி வைக்கப்படுகிறது. அதாவது ஒரே நேரத்தில் இரு உணர்ச்சிகள் ஒருங்கே பயணிப்பது இயற்கைக்கு மாறானதாகும். தொடர்கிறது. இயல் 3. திருக்குறளில் ஊடல். காமத்துப்பாலில் புலவி, புலவி நுணுக்கம், ஊடல் உவகை ஆகிய 3 அதிகாரங்களும் இனிமையான இல்லற வாழ்விற்கு இன்றியமையாதவையாக அமைந்திருக்கும் திறம் இன்றைக்கு மட்டுமல்ல என்றைக்கும் எம்மக்களுக்கும் ஏற்புடையதாக இருப்பது இதன் சிறப்பாகும். புலவி, ஊடல், துணி என்னும் பதங்கள் இந்த வகையான பிணக்கை குறிக்கும் படிநிலை வளர்ச்சி சொற்கள் ஆகும். ஊடல் மனப்பான்கு ஆண்கள் பெண்கள் ஆகிய இருபாலாரிடமும் இருப்பது பற்றி தொல்காப்பியம் குறிப்பிடுகிறது. பெண் ஊடுதல் பற்றிய செய்திகள் திருக்குறளின் ஈற்றில் அமைந்துள்ள புலவி, புலவி நுணுக்கம், ஊடல் உவகை என்னும் 3 அதிகாரங்களிலும் கூறப்பட்டிருக்கிறது. இம்மூன்று அதிகாரங்களுமே காம உணர்வை மிகுதிப்படுத்தி கூடல் இன்பத்தை இனிமையாக்கும் ஊடல் வகை பற்றிய செய்திகளை கூறுகின்றது. துணியும் புலவியும் இல்லாயின் காமம் கனியும் கருக்காயும் அற்று. குறள் 1306 என்னும் இந்த குறட்பா காமத்தில் பெரிய பிணக்கம், அதாவது துணியும், செல்லமான சிறு பிணக்கம், அதாவது புலவியும் இல்லாவிட்டால் அது அளவுக்கு அதிகமாக பழுத்த பழம் போல சுவையற்றதாகவும் துவர்க்கும் பிஞ்சு போல பயன்படாததாகவும் போய்விடும் என்று கூறுகிறது.
காதல் வாழ்க்கைக்கு ஊடலும் கூடலும் எத்துணை அவசியமானவை என்பதை இக்குறட்பா சிறப்பாக உணர்த்துகிறது. அடுத்து ஊடலின் பகுதிகளாக திருவள்ளுவர் கூறுவனவற்றை ஒவ்வொன்றாக ஆராயலாம். முதலாவதாக புலவி. புலவி என்பதன் பொருள் ஊடல், செல்ல கோபம், பொய்யான கோபம் என்று கொள்ளலாம். தொடர்ந்து அனுபவித்து வரும் கலவி இன்பம் திகட்டி விடாமல் இருப்பதற்காக கலவி இன்பத்துக்கு இடையே ஆன இடைவெளியை கூட்டுவதன் மூலம் கலவி இன்பத்தின் மேலான ஆர்வத்தை கூட்டி அவ் இன்பத்தின் தரத்தை உயர்த்துவதற்கான வழிவகைகளில் புலவியும் ஒன்றாகும். கணவன் மனைவியரிடையே ஏற்படக்கூடிய சிறு சிறு பிணக்குகளை இலக்கியக்காரர்கள் முறையாக பயன் கொண்டு இலக்கிய வளத்தை பெருக்கி இருக்கிறார்கள். ஊடலின் இலக்கிய சிறப்பு பாடுபவனின் பாடல் வளத்தை பொறுத்து சுவை மிக்கதாக அமையும். புல்லாது இரா புலத்தை அவருறும் அல்லல் நோய் காண்கம் சிறிது. குறள் 1306. பாடல் பின்புறம். வாயிலாக சென்ற தோழி தலைமகள் வாயில் நுயர்தற் பொருட்டு அவளோடு நகையாடி சொல்லியது. இங்கு புலத்தலில் தோழியின் பங்கு கூறப்படுகிறது. இதன் பொருள், தோழி விளையாட்டாக தலைவியை நோக்கி, நீ அவ்வாறு புலந்தால் அதனால் தலைவன் அடையும் துன்பத்தை நாம் சிறிது காணலாம், இரசிக்கலாம். நீ தலைவன் வந்தவுடன் அவனை விரைந்து சென்று புல்லாதே, அணைத்துக் கொள்ளாதே, சிறிது பிணங்கு, காம நோய் துன்பம் செய்யும். இங்கு புலவியை நீண்ட நீள விடலாகாது என்பது பற்றி சிறிது என்றாள். புலவி குறிப்பு கண்டு அவள் வழி நின்று நாம் உற்ற வருத்தம் அவரும் சிறிது உற்று அறிதல் வேண்டும் என நகையாடி கூறுகின்றாள். அடுத்ததாக உப்பு அமைந்தற்றால் புலவி அது சிறிது மிக்கற்றால் நீளவிடல்.
குறள் 1302. இதனுடைய பாடல் பின்புலம்: புலவியை தவிர்த்து தலைவனுக்கு வாயில் நேரும் வகையை தோழி சொல்லியது. பொருள்: உணவின் அளவுக்கு ஏற்ப உப்பின் அளவு அமைந்திருத்தல் வேண்டும். உப்பு சிறிது கூடினாலோ அல்லது குறைந்தாலோ உணவின் சுவை மாறுபடும். அதுபோல கலவி இன்பத்திற்கு வேண்டும் அளவுக்கு ஏற்ப ஊடல் அமைய வேண்டும். ஊடல் அளவு கடந்து கொஞ்சம் நீண்டினாலும் உப்பின் அளவை கூட்டுவது போல கெட்டுவிடும். அலந்தாரை அல்லல் நோய் செய்தற்றால் தம்மை புலந்தாரை பொல்லாவிடல். குறள் 1303. பாடல் பின்புலம்: பரத்தையர் இல்லம் சென்று திரும்பிய தலைவனோடு தலைவி புலந்து சொல்லியது. இதன் பொருள், தன்னுடன் ஊடல் கொண்ட மனைவியின் ஊடலை நீக்கி அவளை கூடாமல் போவது ஏற்கனவே துன்பப்பட்டவர்களுக்கு மேலும் அதிக துன்பத்தை கொடுத்தது போலாகும். அடுத்ததாக, ஊடியவரை உணராமை வாடிய வள்ளி முதல் அறிந்து அற்று. ஊடியவரை உணராமல் வாடிய வள்ளி முதல் அறிந்தற்று. குறள் 1304. பாடல் பின்புலம்: ஊடிய தலைவியின் உடலை தீர்த்து அவளை சமாதானப்படுத்தாது செல்வது. இதன் பொருள், தன்னுடன் ஊடல் கொண்ட தலைவியின் உடலை தெளிவுபடுத்தி அவளுடன் கூடாமல் போவது முன்பே நீரில்லாமல் வாடிய கொடியை அடியோடு அறுத்தது போலாகும் என்று எடுத்துக்காட்டுடன் முன்னர் கூறிய விடயத்தை தெளிவுபடுத்துகிறார். பாடல் பின்புலம்: நலத்தகை நல்லவர்க்கே புலத்தகை பூ அன்ன கண்ணாரகத்து. நலத்தகை நல்லவர்க்கே ஏர் புலத்தகை பூ அன்ன கண்ணார் அகத்து. குறள் 1305. பாடல் பின்புலம்: தலைமகளை புலவி நீக்கி கூடிய தலைமகன் தனக்குத்தானே சொல்லியது. இதன் பொருள், நல்ல பண்புகள் கொண்ட நல்ல ஆடவர்க்கு அழகு மலர் போன்ற கண்களை உடைய மகளிரின் நெஞ்சம் விளையும் ஊடலின் சிறப்பே ஆகும்.
அடுத்ததாக துணியும் புலவியும் இல்லாயின் காமம் கனியும் கருக்காயும் அற்று. துணியும் புலவியும் இல்லாயின் காமம் கனியும் கருக்காயும் அற்று. குறள் 1306. பாடல் பின்புலம். துணியும் புலவியும் அளவோடு இருக்க வேண்டியதன் அவசியத்தை எடுத்துக்காட்டுகளுடன் விளக்குகிறார். இதன் பொருள், பெரும் பிணக்கும் சிறு பிணக்கும் ஏற்பட்டு இன்பம் தரும் காதல் வாழ்க்கை அமையாவிட்டால் அது முற்றி பழுத்து அழுகிய பழம் போலவும் முற்றாத இளம் பிஞ்சு போலவும் பயனற்றதாகவே இருக்கும். ஊடலின் உண்டாங்கு ஓர் துன்பம் புணர்வது நீடுவது அன்று கொல் என்று. ஊடலின் உண்டாங்கு ஓர் துன்பம் புணர்வது நீடுவது அன்று கொல் என்று. குறள் 3107. பாடல் பின்புலம். இன்பத்திற்கு இன்றியமையாத ஊடலிலும் ஒரு துன்பம் நீடிக்குமா நீடிக்காதா என்ற ஒரு ஐயம் உண்டு. இன்பத்திற்கு இன்றியமையாத ஊடலிலும் ஒரு துன்பம் உண்டு. இதன் பொருள், கூடியிருக்கும் இன்பம் இனிமேல் நீடிக்காதோ என்று ஏங்கி எண்ணுவதால் கூடியிருத்தலிலும் காதலுக்கு ஒரு வகை துன்பம் இருக்கிறது என்கின்றார். அடுத்ததாக நோதல் எவன் மற்று நொந்தார் என்று அஃது அறியும் காதலர் இல்லா வழி. நோதல் எவன் மற்று நொந்தார் என்று அஃது அறியும் காதலர் இல்லா வழி. குறள் 1308. இதனுடைய பின்புலம், ஊடலை உணராத தலைமகளோடு புலந்து பயன் என்ன என்று தலைவன் புலந்து சொல்லியது. இதன் பொருள், நம்மால் இவர் வருந்தினார் என்று அந்த வருத்தத்தை அறிகின்ற காதலர் இல்லாத போது வருந்துவதால் பயன் என்ன? இவள் நம் காதலி அல்லல் அல்லாமையால் ஊடலில் வரும் நோவு அறிய மாட்டாள். அடுத்ததாக நீரும் நிழலது இனிதே புலவியும் வீழனர் கண்ணே இனிது. குறள் 1309. பாடல் பின்புலம். இவளிடம் ஆற்றாமைக்கு நோதலும் கூடுமிடத்து வேட்கையும் இல்லை. இதன் பொருள், உயிர்க்கு இன்றியமையாத நீரும் நிழலில் இருக்கும் போதுதான் குளிர்மையானதாக இனியது. வெயிலில் உள்ள நீர் அப்படி இனியது ஆகாது. அதுபோலவே கலவிக்கு இன்றியமையாத புலவியும் அன்புடையார் கண்ணே இனியது, ஏனை அன்பிலார் கண் ஆகாது. நிழற்கண் இருந்த நீர் குளிர்மிக்கதாகவும் தாகம் தணித்தலால் இனியது ஆயிற்று. ஆற்றாமைக்கு நோதலும் கூடுதற்கண் வேட்கையும் உடையவர் ஆவார். இவள் நம்மாட்டு இரண்டும் இன்மையின் இப்புலவி தானும் இன்னது ஆயிற்று. அடுத்ததாக ஊடல் உணங்க விடுவாரோ, ஊடல் உணங்க விடுவாரோடு என் நெஞ்சம் கூடுவோம் என்பது அவா. குறள் 1310. பாடற் பின்புலம். ஊடலில் ஊடலை தீர்த்து மகிழ்விக்காமல் இருப்பவரோடு கூடுவோம் என்று என் மனம் நினைப்பதற்கு ஆசையே காரணம். பொருள்: ஊடல் கொண்ட போது உணர்த்தி மகிழ்விக்காமல் வாட விடுகின்றவரோடு என் நெஞ்சம் கூடியிருப்போம் என்று முயல்வதற்கு காரணம் அதன் மேல் கொண்ட ஆசையே. அன்பும் அருளும் இல்லாரை உடையர் என்று அவரோடு யாம் கூடுவோம் என்று கருதி அவருக்கு அதற்கு முயலுதல் ஆசைப்படுதல் ஆகும். கூடுவோம் என்பது அவா என்கின்றார். புலவி என்னும் அதிகாரத்தில் முதல் இரு குறட்பாக்களும் தோழி கூற்றாகவும் புலத்தலில் தோழியின் பங்கும் கூறப்படுகிறது. ஊடலை வேடிக்கையாக நீடிக்க வேண்டும். ஆனால் ஊடல் அளவு கடந்து நீண்டதாக அமையுமானால் ஊடல் இன்பம் கெட்டுவிடும் என்று தோழி தலைவிக்கு அறிவுரை கூறுவதாக இது அமைகின்றது. மூன்றாம் குறட்பா தம்முடன் ஊடிய தலைவியின் ஊடலை நீக்காமல் போவதால் தலைவியின் துன்பம் அதிகப்படுதலை கூறுகிறது. நான்காம் குறட்பாவும் அதே பொருளை எடுத்துக்காட்டுடன் விளக்குகிறது. தொடர்ந்து வரும் குறட்பாக்கள் ஊடலின் முக்கியத்துவத்தையும் அதன் விளைவையும் அதனால் ஏற்படும் இன்பத்தையும் துன்பத்தையும் விளக்குவதாக உள்ளன. புலவி என்னும் அத்தியாயம் அடுத்தடுத்து வரும் புலவி நுணுக்கம், ஊடல் உவகை ஆகிய அதிகாரங்களுக்கு தோற்றுவாயாக அமைகின்றது.
புலவி நுணுக்கம். புலவி என்னும் அதிகாரத்தை அடுத்து அதன் நீட்சியான புலவி நுணுக்கம் கூறப்படுகிறது. ஊடல் காதலில் வரும் ஒரு செல்ல கோபம். இங்கு செல்லமான ஒரு வகை கோபம் மட்டும் இருப்பதாக தெரியவில்லை. இது அன்பின் ஒரு வகை வெளிப்பாடு. வள்ளுவர் இது பற்றி மேலும் எதையோ கூற முயல்கிறார். ஊடல் கணவன் மனைவி அல்லது காதலன் காதலி இருவரும் ஒருவர் மேல் ஒருவர் கொண்டுள்ள அன்பை, நெருக்கத்தை, உரிமையை காட்டுவதாக அமைந்திருக்கிறது. கோபப்படுவதிலும் ஒரு அழகு இருக்கிறது. ஊடுதல் பற்றி வள்ளுவர் இம்மூன்று அதிகாரங்களில் மட்டுமல்லாது ஆங்காங்கே பல்வேறு பகுதிகளில் பல்வேறு தருணங்களில் கூறியிருக்கிறார். இப்படியாக வள்ளுவர் புணர்ச்சி மகிழ்தல் என்னும் அதிகாரத்தில் கூறிய ஒரு குறள் வெண்பாவை பார்க்கலாம். ஊடல் உணர்தல் புணர்தல் இவை காமம் கூடியார் பெற்ற பயன். புணர்ச்சி மகிழ்தல் என்னும் பகுதியில் குறட்பா எண் 1109. இந்நூற்பாவில் உணர்தல் என்பதற்கு பழைய உரையாசிரியர்கள் ஊடல் தீர்த்தல் என்று கூறியிருக்க, பரிதியார் ஊடி கூட வேண்டும் என்று நினைத்தலும் என்கிறார். ஊடி கூட வேண்டும் என்று நினைத்தலும் என்கின்றார். இன்றைய உரையாசிரியர்கள் பிணங்குதல், தெளிதல், சேருதல் இவை. ஊடல் ஊடல் காரணத்தை அறிந்து தெளிதல், கூடல் என்னும் இவை ஊடலும் ஊடல் காரணத்தையும் அறிதலும் கூடலும் ஆய இவைகள் சிறு கோபம் கொள்ளுதலும் அந்த கோபத்தை தணித்து உணர்ந்து விடுவதும் பின்னர் கூடுவதும் என்றபடி இவ்வாறு பல வகையாக பொருள் கூறுகின்றார்கள். இவற்றுள் பரிதியாரின் உரை அதிகம் பொருத்தமானதாக உள்ளது. அதாவது ஊடல் இன்பம் ஊடுதலாகிய அந்த இன்பத்துடன் கூடி கூட வேண்டும் என்று நினைத்தல், அதாவது அந்த இன்பத்துடன் ஊடி கூட வேண்டும் என்று நினைத்தல். ஊடுதலே அதன் பின்னதாகிய கூடுதலை நோக்கிய ஒரு நகர்வாகும். இந்த விளக்கம் ஊடல் இன்பத்தை கூட்டுவதான செயலாக அமைகிறது.
ஊடல் என்பது காதலர் இடையே உண்டாகும் நுண்ணிய உணர்வுகளுடன் கூடிய பிணக்கு, சண்டை, ஊடல், உள்ளம் சார்ந்த ஒரு செயற்பாடாகும். ஆண்டாண்டு காலமாக ஊடல் நாடு இனம் சாராத ஒரு நடவடிக்கையாக பரவலாக நடைபெறும் நிகழ்வாகும். இங்கு ஊடலும் ஊடல் தீர்த்தலால் வரும் இன்பமும் ஆகிய பயனும் அறியப்படுகிறது. ஊடல் என்னும் சிறு பிணக்கின் காரணம் அது தீர்த்தலாகிய பெரும் பயனை எதிர்நோக்கியதாகும். இதுவே காமம் கூடியார் பெற்ற பயன் என்று கூறுகிறார் வள்ளுவர். அன்பினால் கூடியவர்கள் பெற்ற பயன் என்பது பொருள். இந்த குறட்பா காமத்தின் மூன்று நிலைகளை கூறுகிறது. முதலாவது ஊடல் கொள்ளுவதாகிய ஒரு சுவை. இரண்டாவது ஊடல் கொண்டு அந்த ஊடலில் இருந்து விடுபடலாகிய ஒரு வகை கிளர்ச்சி இன்பம். ஊடலை நீக்குதல் நீக்குபவனுக்கும் நீக்கப்படுபவன் அல்லது நீக்கப்படுபவளுக்கும் இன்பத்தை ஊட்டும் செயலாக அமைகிறது. இதற்கு தனித்திறமை வேண்டும். ஊடலை நீக்குவது வெறும் காரியம் அல்ல. ஒருவர் உள்ளத்தை மற்றவர் நன்றாக புரிந்து கொண்டு உளவியல் முறையில் அணுகுவதாகும். ஒருவர் மற்றவர் குறையையோ அல்லது நிறையையோ உணர்ந்து உடல் உள்ளம் ஆகிய இரண்டிலும் இன்பத்தில் சமநிலை ஏற்படுமாறு இருவரும் சமன் செய்து கொள்வதுதான் உணர்தல் ஆகும். மூன்றாவதாக ஊடல் நீங்கிய கூடல் இன்பம். தலைவன் தலைவியர் புணர்வது இன்பம். ஆனால் தொடர்ந்து இன்பத்தையே அனுபவிப்பது திகட்டி விடலாம். இடையிடையே கூடிக்கூடுதல் வாழ்க்கையில் சுவைமிக்கதாக அமையும். இருவருடைய உடல் இன்பமும் இனிதாக அமையும் பொருட்டு ஊடல் தேவையானது என்பது வள்ளுவரது கருத்து. உடல் உறவு என்பது எங்கும் சொல்லப்படாவிட்டாலும் புணர்ச்சி என்பது உடல் உறவையே குறித்து நிற்கின்றது. ஊடலில் எத்தனை விடயம் இருக்கின்றதா? ஆச்சரியம்தான். ஊடலில் இத்தனை விடயம் இருக்கிறதா? களவு ஒழுக்கத்தில் ஊடலுக்கு அதிகம் இடம் இல்லை. தலைவியுடன் கூடி இன்புறுதலை வேண்டி தலைவனும் அதையே வேண்டி தலைவியும் எதிர்நோக்கும் இடர்பாடுகளே களவியலாகும். புலவி நுணுக்கம் என்னும் அதிகாரம் புலவியின் பல்வேறு கட்டங்களை ஒரு நாடக பாங்கில் சுவைபட கூறுவதாக அமைக்கப்பட்டிருக்கிறது.
புலவி என்பதை காதலை சோதிக்கின்ற, புரிதலை சோதிக்கின்ற ஒரு கருவி என்று கூட கூறலாம். இது ஒரு நாடகம் போல அமைக்கப்பட்டிருக்கிறது. தலைவன் எந்த தவறையும் செய்யவில்லை என்றாலும் அவன் மீது ஊடல் கொள்ளுவது எதற்காக என்றால், தலைவன் தலைவியின் மீது அன்பு காட்ட வேண்டும் என்பதற்காகவும், தலைவி தன் மீது வைத்திருக்கும் அன்பை அவ்வப்போது சோதிப்பதற்கான உத்தியாகவும் தலைவி ஊடல் கொள்ளுகிறாள் என்பதை, இல்லை தவறு அவர்க்கு ஆயினும் ஊடுதல் வல்லது அவர் அளிக்குமாறு. குறள் 1321 எனும் குறள் இதனை கூறுகிறது. கணவன் கொண்டுள்ள அன்பை பரிசோதிப்பதற்காக அவ்வப்போது ஊடல் கொள்ளுவது பெண்களுக்கு உரிய இயல்பாக கூறப்படுகிறது. தொடரும்.